வணக்கம். நான் குமார் துரைசாமி, வனத்துக்குள் திருப்பூரின் திட்ட இயக்குனர் மற்றும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் இணை செயலாளராக இருக்கின்றேன். இந்தியாவை பொறுத்தமட்டில் நாளது தேதியில் அதிகரித்து வரும் நோய்களின் எண்ணிக்கையானது மிக அதிகமாக உள்ளது. குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு 4 பேருக்கு ஒருவருக்கு மிக கடுமையாக நீரிழிவு நோயாலோ அல்லது இரத்த அழுத்தத்தாலோ இதய நோயாலோ, அதுவும் குறிப்பாக இப்போது தற்சமயம் அதிகரித்து வரக்கூடிய கேன்சர், இதற்கான காரணம் என்னவென்றால், அடிப்படை காரணம் என்னவென்றால் உணவு, உணவில் இருக்கக்கூடிய ரசாயன கலவை. இதுதான் மிகப்பெரிய ஒரு காரணமாக இன்று ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இதை நம்ம மருந்துகள் மூலமாக இதற்கான ஒரு தீர்வை தேடினால் கூட அது ஒரு தற்காலிக தீர்வாகத்தான் இருக்கின்றதே தவிர இது ஒரு நீண்டகால தீர்வும் அடுத்தடுத்து நமது சந்ததிகள் ஒரு நல்ல வாழ்வை முன்னெடுக்க வேண்டும் என்றால் நாம் மீண்டும் மரபு வழி பாரம்பரிய முறைகளை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய தேவை இன்று அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த விவசாயம் செய்யக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஒன்று இணைந்து ஒரு இயற்கை விவசாய கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். அவர்களின் முன்னெடுப்பில் ஈரோட்டில் இருக்கக்கூடிய நசியனூருக்கு அருகில் இருக்கக்கூடிய டெக்ஸ் வேலி வளாகத்தில் மிகப்பெரிய இயற்கை உணவு பாதுகாப்பு மாநாடு ஒன்றை நடத்த இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு ஆளுமைகள், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த மரபு வழி சார்ந்து பயிற்றுவிக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகள், அது கால்நடை மருத்துவமாகட்டும் அல்லது வேளாண் உரம் தயாரிப்பதற்கான செயல்பாடாகட்டும், இதையெல்லாம் பயிற்றுவிக்க அதை பற்றி எல்லாம் கருத்துக்களை கூற ஏராளமான ஆளுமைகள் அந்த மாநாட்டிற்கு வருகை தருகின்றார்கள். நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு அறிவு மேம்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக அமைவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த காணொலி மூலியமாக நான் அனைவருக்கும் விடுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், வருகின்ற பிப்ரவரி 15, 16ஆம் தேதிகளில் அவசியம் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இயற்கை விவசாயத்தை நோக்கி, மரபு வழியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய அவசியமான காலகட்டத்தில் இருக்கின்றோம். தவறவிட வேண்டாம் என்று அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.